ஒரு மலையில ஒரு கழுகு வாழ்ந்து வந்ததாம். கழுகோட வேலை என்ன? நல்ல உயரத்துல பறந்து அதுக்கான இரைய நெடியமான பார்வையிலிருந்து தன் இரையை பிடிச்சு வாழ்ந்து வந்ததாம். ஒரு நாள் அங்கு விவசாயியோட கோழிகளோட விளையாட நினைச்சதாம். அதனால் அது கீழே இறங்கி கோழிகளுடன் சேர்ந்து நடங்க தொடங்கிச்சாம். கழுகு ரொம்ப ஆச்சரியப்பட்டுச்சாம். ச்சே, இவ்வளவு சுலபமான வாழ்க்கை, நம்ம எங்கேயும் உணவுக்காக தேட வேணுன்ற அவசியம் இல்லை, இவ்வளவு ரொம்ப சுலபமாக இருக்குதே அப்படின்னு நினைச்சதாம். மெல்ல மெல்ல அந்த கோழிகளோட அதுவே நடந்து பழகியதாம். கோழிகளோடவே இருந்தனால அதுக்கு பறக்க மறந்து போயிடுச்சாம். உயரத்துல பறக்கவே முடியாத நிலை வந்துருச்சாம். ஒரு நாள் வானத்துல மற்ற கழுகெல்லாம் பறப்பதை பார்த்து தான், ஆஹா, நம்ம ஒரு கழுகு, நம்ம இப்படி பறக்காம நம்ம கோழிகளோட இருக்கோமே, நம்ம மீண்டும் உயரத்துல பறக்க வேண்டுமே அப்படின்னு நினைச்சிச்சாம். அதனால பறக்க ஆரம்பிச்சான். ஆனா ரெக்கைகளோ பலவீனம் அடைந்து இருந்ததால அதனால பறக்க முடியலையாம். கழுகு அப்பதான் வருந்தியதாம். ச்சே, நம்ம கோழிகளோட பழகுனது தப்பு, நம்மளோட சிறப்பை மறந்துட்டு இழந்துட்டோமே அப்படின்னு. ஆமாம், உங்களோட சிறப்பை நீங்கள் இழந்துடாதீங்க. நம்ம யார் என்ன மறந்து தவறான சூழல்ல இருப்பதை விரும்பினால் நம்முடைய திறமையும் தன்மையையும் இழந்து விடுவோம். எப்போதும் உன் உண்மையான அடையாளத்தை நினைவில் கொள்.